பேரன்பு கொண்ட தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, என் உயிர் நெஞ்சங்களே, எல்லாருக்கும் மாலை வணக்கம் என்று விஜயபிரபாகரன் தன்னோட போராட்ட களத்தில் பிரச்சாரத்தை ஆரம்பித்தார். இன்னும் என்னவென்றால் மதுவிலக்கல் போராட்டம் தான். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்துட்டாங்க. இது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இடங்களிலுமே தேமுதிக கடுமையாக இன்று பிரச்சாரம் செய்து கொண்டு தான் வருகிறது. அது தேமுதிக எல்லா இடங்களையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வள்ளுவர் கோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நமது விஜயபிரபாகரன் அனல் பறக்க பேச்சு, அந்த கேப்டனை நம்ம எப்படி பார்த்தோமோ அதே பேச்சு தான். அரசியல் களத்தில் இவர் கரெக்டான ஸ்ட்ராங்கான ஒரு பிடி கொண்டவராக இன்னைக்கு பேசியிருக்கிறாரு. என்னன்னா, மற்ற ஐயா ஸ்டாலின் முதலமைச்சரே என்று மரியாதைக்காக தான் பேசுகிறாரு. உங்களை எதுக்கணும்னு இது கிடையாது, மக்களுக்காண்டி தான். மக்கள் எல்லாருக்குமே நல்லது செய்யுங்க. நூறு விஷயம் நீங்கள் நல்லது செய்யலைன்னு சொல்லலை. பணம் பத்து லட்சம் கொடுத்தா மட்டும் போதாது. பத்து லட்சம் என்பது வசதியானவங்களுக்கு அது ஒரு சாதாரண ஒரு அமௌண்ட்டு. அதே ஏழைகளுக்கு அது ஒரு பெரிய அமௌண்ட்டு. நீங்கள் கள்ளச்சாராயம், டாஸ்மார்க் எல்லாம் இது பண்ணுங்க. ஏழை எளிய பெண்களுக்கும் தாய்மார்களுக்கும் மற்ற இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பு அங்கே கொண்டு வாங்க. அந்த கள்ளக்குறிச்சி மற்ற நம்ம தமிழகத்தில் எங்கேயாவது ஒரு இடங்கள்ல பார்த்தீங்களா ஏதாவது ஒரு நல்ல கம்பெனி இண்டஸ்ட்ரி இருக்கா? வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்துங்க. அதை மாதிரி நீங்கள் நிதி நிதி கொடுக்குறதில்ல, எல்லார் பேரிலுமே நிதி நிதியாக வச்சிருக்கிறீங்க. அப்போ மக்களுக்கு நல்ல நிதி கொடுத்து ஒரு கம்பெனிகள்லாம் நீங்கள் கொண்டு வரலாமே. பேரில் மட்டும் உங்களுக்கு நிதி இருந்தால் போதாது, மக்களுக்கு செய்யணும். ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து பாருங்க. நாம் செய்கிற விஷயங்களை தான் நமக்கு வந்து சேரும். திமுக அரசே அந்த கள்ளக்குறிச்சியில் இருக்க எம்எல்ஏ எம்பி எல்லாம் ராஜினாமா பண்ணிருங்க. ஏன்னா கொஞ்சமாவது மனசாட்சியை தொட்டு யோசித்து பாருங்க. இவ்வளோ தூரம் அங்கே இருக்க அதிகாரிகள் மற்ற எல்லாருமே டிரான்ஸ்ஃபர் பண்ணி மாற்றியாச்சுன்னு சொல்லி ஐயா முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் அது மிகப்பெரிய ஒரு தவறு. அவங்களுக்கு பதவி பரிமாணம் செய்ய வேண்டும். இன்னொரு விஷயம் என்னன்னா, போலீஸ் இந்த இடத்துல இப்போ நாங்கள் மேடை போடணும்னு பர்மிஷன் வாங்க போனால் மேடை கூட போட விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏழைகளுக்கும் ஏழை மக்கள்களுக்கும் உதவ வேண்டும். எவ்வளோ வேறு எனக்கு அரசியல் களத்தில் வரணும், அரசியலில் வரணும்னு கிடையாது. அரசியல்லே நான் குடும்பத்தில் வரணும்னு நினைக்கல. அப்பாவோட இதில் இருந்து அந்த தேமுதிக என்பது ஒரு கட்சி அல்ல, அது தொண்டர்களால் கொண்டு வந்தது. இப்போ தமிழகத்தை முதலுமே ஒரு பிரச்சாரம் நாங்கள் பண்ணுறது மது விலக்கர் தான். ஏழை தாய்மார்களும் சரி, ஏ டெய்லி எதுக்கு சரக்கு, அவங்க மனவேதனை இவ்வளோ குடிக்கிறான், அதில் குடிக்கிறான், நீ டாஸ்மாக்கை மூடு. மூடுனா எல்லாம் நல்ல வேலைக்கு வேலைக்கு போவாங்க, நல்லா உழைப்பாங்க, நல்லா சாப்பிடு. அந்த டாஸ்மார்க் வைக்கிற இடத்துல பல இண்டஸ்ட்ரிகள் பல கம்பெனிகளை நீங்கள் அங்கே கொண்டு வாங்க. தமிழகம் எப்படி இருக்குன்னு நீங்களே கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஐயா ஸ்டாலின் அவர்களே, மற்ற உதயநிதி, தயநிதி, அந்த நதின்னு எல்லா நதியும் வச்சிருக்கிறீங்க உங்க பேர்ல. மக்களுக்கு நல்ல வழியா நிதி கொடுங்க, நல்ல வழியா இது பண்ணுங்க. டாஸ்மார்க்களை நீங்க கட்டாயம் ஒழிக்க வேண்டும். ஒழிச்சாதான் மக்கள் நல்நிலை பெறுவார். கேப்டன் விஜயகாந்த் மகன் என்பதற்காகவே நல்ல ஒரு அற்புதமான மனிதன். பேச்சிலையும் பார்த்தீங்கன்னா அனல் பறக்கு. நமது கேப்டன் விஜயகாந்த் எப்படி பேசினாரோ அதே மாதிரிதான் கருப்பு சட்டையில கரும் சிவந்த கண்கள் கொண்ட நமது கேப்டன் புரட்சி கலைஞரின் தவப்புதல்வன் இன்று மதுவிலக்கல் போராட்டம் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் இன்னைக்கு ஈவினிங் பேசியிருக்கிறாரு. அப்படி அனல் பறக்க சொல்றாரு. இந்த போராட்டம் என்பது இது முடிவல்ல, இன்னும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். நீங்க கரெக்டா மக்களுக்கு என்ன சேவையோ அதை நிறைவேற்றியே ஆகணும். அங்க உள்ள எம்எல்ஏ தயவு செய்து நீங்க ராஜினாமா பண்ணிட்டு போயிருங்க. எந்த தகுதியுமே உங்களுக்கு அந்த தொகுதியில இருக்கிறதுக்கு இல்லை. அப்படிப்பட்ட நீங்களாம் இருக்கப்படாது அந்த இடத்துல. மிரட்டல் உருட்டலுக்கும் நாங்கள் பயப்படலை. மக்களுக்கு நல்ல செய்யணும், அதுதான். மற்ற எந்த ஒரு இதை எதுக்குன்னு எங்களுக்கு கிடையாது. தேமுதிக மக்களுக்காண்டி போராடும் விஜயபிரபாகரன் மதுவிலக்கு போராட்டங்கள் இன்று வள்ளுவர் கோட்டத்தில் பேச்செல்லாம் அற்புதமாக பிச்சு பிணறிட்டார். கேப்டன் புகழ் வாழ்க, தவப்புதல்வன் விஜயபிரபாகரன் வாழ்க.